இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய தலைவராக காதர் மொய்தீன் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய கவுன்சில் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. காதர் மொய்தீன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தேசிய பொதுச் செயலாளரும் கேரள சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான குஞ்சாலிக்குட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி கொடுத்த பிரதமர் மோடிக்கு வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் கட்சியின் தேசிய தலைவராக மூன்றாவது முறையாக காதர் மொய்தீன் தேர்வு செய்யப்பட்டார். இதுகுறித்து மகிழ்ச்சி தெரிவித்த காதர் மொய்தீன், தமிழகத்தில் திமுகவுடன் கேரளாவில் காங்கிரஸ் கட்சியுடனும் தங்களது கூட்டணி தொடரும் என கூறினார்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் நாங்கள் முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் இருந்தோம். அண்ணா காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து, ஸ்டாலின் காலத்தில் வந்து முன்னாடி இருந்தோம், நேற்று இருந்தோம், இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு இருப்போம். இதுதான் எங்கள் பாலிசி. கேரளாவை பொறுத்தவரையில் கேரளாவில் உள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு காங்கிரஸ் கட்சியோடவே தொடர்ந்து நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோம். அந்த கூட்டணியில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த கூட்டணி நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது.
இதனிடையே இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய தலைவராக மூன்றாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டுள்ள காதர் மொய்தீனுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.